It's about சினிமாவில் இந்த இப்படிலாம் என்ன ஷோ பார்க்க போகிறோம் முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss season 9ஓட இப்போது லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா Sandra வும் திவ்யாவும் வந்து ஜெயிலில் வந்து அடைக்கப்பட்டாங்க. இப்போ வந்து Sandra வந்து திவ்யா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, கனியை பற்றி தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ கனி வந்து இப்போது அங்கே ஜெயிலுக்கு அவங்க வர்ற வரையும் அங்கே தான் வந்து வெளியே உட்காந்து அவங்க கூட வந்து எஃப்ஜே கூடயும் விக்ரம் கூடயும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து ரெஃபர் பண்ணி வந்து இவங்கெல்லாம் என்ன மனுஷங்களாக இருப்பாங்க, ஸோ நாம் வந்து ஜெயிலுக்குள்ளே வர வரையும் இங்கே உட்காந்துட்டு அவ்வளோ ஒரு பகையாக என் மேலே, அதெல்லாம் ஒரு பொண்ணா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா ஒரு வன்மத்துக்கு கை கால் முளைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வந்து இவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக ஒரு கடுமையான ஒரு விமர்சனம் வச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இப்போ மட்டும் இல்லாமல் இப்போது இந்த ஒரு மில்க் மேட்டர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ராஜமாதா கிட்ட எடுத்துகிட்டு போய் காலில் வச்சுட்டாங்க பாலை. ராஜமாதா சொல்லி தான் ஒவ்வொருத்தரும் உள்ளே வந்து நம்மக்கிட்ட சண்டை போடுறாங்க. ஸோ பயங்கரமான ஒரு வன்மம் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்து கனி மேலே வந்து கண்டினியூவாக வச்சுட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அவங்களுக்கும் வந்து இவங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ஏன் இவங்க ரெண்டு பேருக்கும் இவ்வளோ கிளாஷு, வெளியவே ஏதாவது ஒரு கிளாஷா இல்லை என்ன அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. ஏன்னா இப்போ சண்டை நடந்ததே வந்து எஃப்ஜே கூட தான். எஃப்ஜே கூட வந்து விட்டுட்டாங்க. பட் கனியை வந்து இந்த இடத்துல வந்து அவங்க கண்டினியூவாக Sandra வந்து அட்டாக் பண்ணிகிட்டே இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு கான்ஃப்ளிக்ட்டும் ரெண்டு பேருக்கும் பெருசாக நடக்கவும் இல்லை. ஸோ அவங்க ஒருவேளை வெளியே வந்து அன்பு கேங் அப்படின்னு சொல்லி அவங்க அதில் இருக்கிறனால அப்படி யோசித்து பண்ணுறாங்களா இல்லை உண்மையிலேயே அவங்களுக்கு என்ன பகை அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss live update தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.